வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். அதிமுகவின் துரோகிகள் யார்? கட்சியின் உள்ளே நிழலாடும் நான்கு பேரா? சீனிவாசன் உரையில் அரசியல் சூற்றத்தை ஏற்றியது. வாங்க வீடியோவை மூலியமாக்கலாம். அதாவது திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் கட்சியின் ஐம்பத்தி நாலாவது நினைவு பொதுக்கூட்டம் ஒன்று விமர்சையாக நடைபெற்றதா. இந்த கூட்டத்தில் தான் கட்சியில் பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான சீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏ கலந்து கொண்டு உற்சாக உரையாற்றினாராம். அவர் தெரிவித்தாவது, திமுக ஆட்சியில் விலை உயர்ந்த வன்மையாக பரவிதான் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெடுக்கப்பட்டது. இதனால் மக்கள் நாள்தோறும் பாதிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறியிருந்தாராம். கடந்த நாலரை ஆண்டு காலம் மக்களின் நலனை கவனிக்காத அரசு தேர்தல் நெருங்கும் போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் மனுக்கள் பெற்று நாடகமாடுவது, மேலும் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகள் எல்லாம் காற்றில் பறக்கப்பட்டன. ரூபாய் ஆயிரம் வழங்கிய பெயரில் ஐயாயிரம் வரை மக்களிருந்து பறிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கும். டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் போன்றெல்லாம் வெளியேறியதால் தான் கண்டிப்பாக அதிமுக முடிவடைந்து விட்டதென சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அதிமுக என்ற வேரூன்றிய இயக்கத்தை கண்டிப்பாக யாராலும் தமிழகத்தில் அழிக்க முடியாது என்று அவர் கூறிய நிலையில்தான் பேச்சுக்கள் இருந்ததா. தன்னை வளர்த்த இயக்கத்தை மறந்த செங்கோட்டையன் எதிர்க்கட்சியுடன் இணைந்துள்ளார். தேவரிடம் மரியாதை என்பது நிகழ்ச்சியில் தினகரன் ஓபிஎஸ் நடுவில் அவர் சிக்கியிருந்தது எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். அதாவது யாரும் தங்கள் நிலைப்பாட்டில் நிலைத்திருத்தால்தான் கண்டிப்பாக மரியாதை கிடைக்குமாம். ஜெயலலிதா தலைவராக இருந்தபொழுது சசிகலா ஒரு உதவியாளர் மட்டுமே. ஆனால் தினகரன் குடும்பத்தும் ஜெயலலிதா இல்லத்தில் புகுந்து செல்வங்கள் எல்லாம் களவாடி வெளிநாடுகளில் பதுக்கி வைத்துள்ளார்கள். இதை கண்டிப்பாக மத்திய அரசு கண்டுபிடித்துள்ள விரைவில் தினகரன், ஓபிஎஸ் மற்றும் அவர்களின் மகன்கள் மீது கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் யாருடன் யார் இணைவது என்பது அவர்களுக்கே தெரியாதா? அதிமுகவை வீழ்த்த நினைப்பவர்கள் கண்டிப்பாக தாழ்வேதான் வீழ்ந்து விடுவார்கள். புதிய கட்சி தொடங்க நினைப்பவர்கள் மக்கள் நம்பிக்கை வெல்ல முடியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் பெயர்களை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றும் நாட்கள் முடிந்துவிட்டன. உண்மையான அதிமுக வீரர்கள் என்பதால் எடப்பாடி பழனிசாமி தலைதான் ஒன்றிணை வருக, தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவார் நிலைதான் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி சீனிவாசன் உறுதியளித்த அவரின் உரையானது முடிவில் கூட்டம் முழுவதும் அதிமுக வாழ்க என்ற கோஷங்கள் முழங்கியதா. இந்த நிலைதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததா. அதாவது கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியெல்லாம் கண்டிப்பாக மூவரணியாக செயல்படுவார்களா அல்லது யாருடன் கூட்டணி என்பதில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்தவர்தான். அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸும் டிடிவி தினகரன் அதிக வாக்கு வங்கியை கண்டிப்பாக சரிக்கும் நிலையில் பார்க்கப்படுகிறது. அதே போலதான் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை செங்கோட்டையன் என்பது கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, சத்தியமங்கலம் தொகுதியில் அவரது வாக்கே அவரது ஆதரவாளர்கள் என்பது கண்டிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கியை சரியக்கூடிய நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.